வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல அடுத்த வாரம் எபிசோடுக்கான பரபரப்பான அடித்தளம் இந்த வாரமே போடப்பட்டு விட்டது. இந்த வாரம் முழுக்க அன்பு மற்றும் ஆனந்தி திட்டமெல்லாம் அவர்கள் நினைத்தவாறு நடந்து முடிந்திருக்கிறது. போன வாரம் முழுக்க இருவரும் குடோனில் மாட்டிக்கொண்டது, அதன் பின்னர் கருணாகரன் மற்றும் அரவிந்த் இருவரும் இணைந்து அவர்களை காயப்படுத்தியது என பார்ப்பதற்கே கஷ்டமாக இருந்தது. இந்த வாரம் அதுக்கு பழி தீர்க்கும் விதமாக ஆனந்த், மித்ரா மற்றும் கருணாகரன் இருவரையும் லிப்டுக்குள் சிக்க வைத்து கதற வைத்து விட்டாள். போதாத குறைக்கு நேற்று எபிசோடில் கருணாகரனின் வண்டியை பஞ்சர் பண்ணி ஆனந்தி கருணாகரனை நடு ரோட்டில் நிற்க வைத்து மிரட்டிய விதம் ரசிகர்களிடையே நல்ல பாராட்டை பெற்றுள்ளது. ஆனந்தியின் சொந்த ஊரில் நடக்க இருக்கும் தீமிதி திருவிழாவுக்கு அவளுடைய அப்பா அழகப்பன் ஆனந்தியை கூப்பிட்டது மட்டுமில்லாமல் மகேஷுக்கும் போன் பண்ணி கூப்பிட்டிருந்தார். இது தெரியாமல் திருவிழாவுக்கு போக லீவு கேட்ட ஆனந்திக்கு கருணாகரன் லீவு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். இதனால டென்ஷனான அன்பு நாங்கள் மகேஷ் சாரிடம் லீவு கேட்டுக்கொள்கின்றோம் என சொல்லிவிடுகிறார். அது பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே சரியாக அந்த இடத்துக்கு மகேஷ் வந்து விடுகிறார். ஆனந்தியிடம் அப்பா அழகப்பன் போன் பண்ணியது பற்றியும் ஆனந்தியின் வேண்டுதல் பற்றியும் கேட்கிறார். உடனே ஆனந்தி தன்னுடைய வேண்டுதலை பற்றி மகேஷிடம் சொல்கிறார். இதை சரியான நேரமாக உபயோகப்படுத்த நினைத்த அன்பு கருணாகரன் ஆனந்திக்கு லீவு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதை பற்றி சொல்கிறார். உடனே மகேஷ் லீவு மற்றும் பெர்மிஷன் கொடுப்பதற்கான அத்தாரிட்டி உன்னிடம் தானே கொடுத்திருக்கிறேன், நீயே அதை பார்த்துக்கொள் என்று கருணாகரன் முன்னிலையில் சொல்கிறார். மகேஷின் இந்த பேச்சு கருணாகரனுக்கு இன்னும் அதிக கோபத்தை கொடுக்கிறது. மகேஷ் மித்ராவிடம் ஆனந்தியின் ஊருக்கு தான் போக இருப்பதை பற்றியும் சொல்லிவிடுகிறார். இதனால மித்ராவும் பயங்கர டென்ஷன் ஆகி இருக்கிறார். இன்று வெளியாக இருக்கும் பிரபோல சிவரக்கோட்டை திருவிழாவுக்கு ஆனந்தி மட்டுமில்லாமல் அன்பு, மகேஷ், சௌந்தர்யா, முத்து, ஜெயந்தி ஆகியோரும் பேன் பிடித்து போவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆனந்தியை பழிவாங்க அங்கே ஒரு வில்லனும் காத்திருக்கின்றான். ஆனந்தியின் கம்பெனி நண்பர்கள், ஹாஸ்டல் தோழிகள் என அத்தனை பேரும் வேனில் ஏற காத்திருக்கும் பொழுது கடைசி நேரத்தில் தன் பெட்டி படுக்கையுடன் வேனில் இருக்கிறார். மித்ரா தன்னுடைய ஊருக்கு வருவது தனக்கு விருப்பமில்லை என்றாலும் மகேஷுக்காக ஆனந்தி சம்மதிக்கிறார். இருந்தாலும் மித்ராவிடம் நீ ஏதேனும் கெட்ட எண்ணத்துடன் வீட்டுக்கு வருவதற்கு நினைக்க வேண்டாம் என எச்சரித்து அழைத்து செல்கிறார். மேலும் இவர்கள் எல்லோரும் செல்லும் வேனில் ஆனந்தியின் அண்ணன் தான் முகமூடி போட்டுக் கொண்டு ஓட்டுகிறான். ஆனந்தியுடன் திருவிழா கொண்டாட்டத்தில் மகேஷ் கலந்து கொள்வது மித்ராவுக்கு எப்படியும் கோபத்தை உண்டு பண்ணும். இதனால மித்ரா அடுத்து எந்த மாதிரியான திட்டத்தை போட போகிறாள் என்பது இனித்தான் தெரியும். திருவிழா கொண்டாட போகும் ஆனந்திக்கு வரும் ஆபத்தை மகேஷ் மற்றும் அன்பு எப்படி தடுத்து நிறுத்துகிறார்கள் என அடுத்த வாரம் பரபரப்பாக காட்டியிருக்கிறார்கள். சரி, யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.